நடக்கிறதாப்பா, இருக்கிறதாப்பா. இந்த உலகத்திலேயே ரொம்ப பிராட் மைண்டான ஒரு கேரக்டரை யார்கிட்ட பார்க்க முடியும்னா ஏசப்பாட்ட தான் பார்க்க முடியும். ஏசப்பாட்ட தான் பார்க்க முடியும். அதனால இன்னைக்கு மனசார எல்லாரும் ஆராதிக்க போறோம். மனசார இந்த ரட்சிப்பு மகா பெரிய பெரியது. பிரதர் சிஸ்டர், இந்த உலகத்துல எது கிடைக்கலனாலும் பரவாயில்ல, எது கிடைக்கலனாலும் பரவாயில்ல, இயேசுன்ற அந்த ஒரு ஒளி எனக்குள்ள பிறந்தது எனக்கு போதுமானது. இதை விட பெரிய கிஃப்ட் வேற எதுவும் இல்லை. இதை விட ஒரு பெரிய மேன்மை வேற எதுவும் இல்லை. இதை விட ஒரு பெரிய மகத்துவம் வேற எதுவும் இல்லை. இதுக்கு எல்லாமே அதுக்கு அப்புறம் தான். இதுக்கு மற்றதெல்லாம் வந்து உலகத்தினுடைய ஆசீர்வாதங்கள் வரலாம். அதான் யோபு நன்றாய் அறிந்திருக்கிறார், நன்றாய் அறிந்திருந்திருக்கிறார். என் மீட்பர் உயிரோடே, என் தோல் முதலானவைகள் அழுகி போனாலும் எல்லாவற்றை நான் இழந்தாலும் அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களால் நான் அவரை காண்பேன். அப்படியே கைகள் எல்லாரும் மேல உயர்த்தி நன்றி ஆண்டவரே, நன்றி.